இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னா சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதமும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வழிபட வேண்டிய சித்தர் யார்? இவரும் கருவூரார் சித்தரே. அதே மாதிரி தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இந்த எல்லா சித்தரும் கருவூரார் சித்தராக இருந்தாலும் ஒவ்வொரு பாதத்திற்கும் சில சூட்சம மந்திரங்களை அவங்க சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தந்த நட்சத்திரத்தில் இந்தந்த மந்திரங்களை செய்ய செய்ய நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இரண்டாம் ஒன்றாம் பாதமும் ரெண்டாம் பாதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தீங்க, அந்த ரகசிய மந்திரம் வேணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா eight double one zero nine double three triple ஜீரோங்கிற WhatsApp எண்ணுக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். இதை நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த மந்திரம் வேணும்னு கேளுங்க. சில பேர் மந்திரங்கள் கேட்கும்போது ஏதோ மந்திரங்கள் சொன்னீங்களே அந்த மந்திரங்கள் அனுப்புங்கன்னு கேட்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டப்படுது. ஏன்னா ஸ்டாஃப் சொல்கிறாங்க இந்த மாதிரி, அப்படி கேட்க வேண்டாம். நீங்கள் எந்த நட்சத்திரம் எந்த பாதம்னு சொல்லும்போது இவ்வளோ எஃபர்ட்ஸ் எடுக்கிறதே எதுக்கானா உங்களுக்கு அது நல்லது நடக்கணுங்கிற எண்ணத்தில் தான். அதை கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் ஒரு மெனக்கிட்டு கேட்டிங்கன்னா எங்களுக்கு கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக கொடுக்க தோணும். அதனால் நீங்கள் அப்படி ஒத்துழைச்சிங்கனாலும் சந்தோஷம். அந்த மாதிரி இந்த அந்த மந்திரத்தை நீங்கள் வாங்கி மனதிற்குள்ளேயே ஜபம் செய்ய செய்ய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி எப்பயுமே இந்த மந்திர ஜபங்கள் செய்யும் பொழுதெல்லாம் முதல்ல விநாயகரோட வழிபாடு பண்ணணுங்க. அதுக்கப்புறம் காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வ அனுகிரகம் ரொம்ப முக்கியம். அதனால் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப பண்ணணும். அதுக்கப்புறமா சுயஜாதகத்தில் உள்ள இஷ்ட தேவதா வழிபாடையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சித்தர்களோட மந்திரங்களை நீங்கள் ஜபம் செய்ய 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 வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது? கருவூரார் சித்தரோட ஜீவசமாதி ஒன்று திருக்காலத்திலையும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரூர் கரூர் அதாவது கரூர்னு பேர் வந்தது காரணமே கருவூரார் தான். அப்படிங்கும் பொழுது அது பேர் மருவி மருவி கரூர்னு சொல்லிட்டோம். அப்போ நீங்கள் அங்கே ஜீவசமாதிக்கும் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் அங்கே போய் ஜீவசமாதியில் உட்காந்து நீங்கள் ஜபம் செய்து வர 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 மிகப்பெரிய மாற்றத்தை உணரலாம். இந்த சித்தர்கள் வழிபடுவதால் என்னென்ன பலன் கிடைக்கும்? நீங்கள் முப்பிறவியில், அதாவது முன்னாடி பிறவியில் செய்த பாவங்கள், அதனால் வரக்கூடிய கர்ம தோஷங்கள் எப்பேற்பட்ட துன்பங்களாக இருந்து எவ்வளோ பரிகாரம் செய்தும் மாறலை அப்படின்னு சில பேர் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த கர்மிக் ஆக்டிவிட்டியை பிடிக்க மாட்டாங்க. அவங்க செய்த பாவங்களுக்கு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய அந்த கர்ம தோஷத்தை அழிக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா சிவபெருமானுக்கும் சித்தர்களுக்குமே உண்டு. அதே மாதிரி இந்த சூட்சம நிலையில் சித்தர்கள் உங்கள் கூட பயணப்படுவாங்க. அப்போ இந்த ஜபங்கள் பண்ண பண்ண சூட்சமங்கள்னா அவங்க நாய்க்குட்டி ரூபத்தில் வருவாங்க, பறவைகள் ரூபத்தில் வருவாங்க, ஏதோ ஒரு உருவத்தில் வருவாங்க. அதே மாதிரி ஏதோ தெரியாத மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய ரகசியங்களை சொல்லிட்டு போயிடுவாங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒருவேளை அமானுஷத்தை உணர்ந்த அன்பர்களாக இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக பதிவிடம் செய்யுங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா இது மூலமாக அடுத்தவங்களுக்கும் இதனால் பயன் கிடைக்கும். அப்போ இந்த வழிபாடை செய்யும் பொழுது இந்த இவங்க என்ன பண்ணுவாங்க, சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சிவபெருமானைய ஐயனாகவும் அதே மாதிரி தாயாகவும் அம்பிகையை நினச்சி வழிபாடுகள் செஞ்சுட்டே வருவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த சித்தரை வழிபடும் பொழுது அவரோட திருவுருவப்படத்தை வச்சுக்கலாம். திருவுருவப்படத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், அதுக்கு முன்னாடி பானலிங்கத்தை வைத்து நீங்கள் வழிபடலாம். இந்த பானலிங்கமாகப்பட்டது வந்து சிவசக்தி ஸ்வரூபத்தை குறிப்பாக வைக்குது. சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால அந்த பானலிங்கம் எப்படி வழிபடணுங்கிறதையும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இலவசமாக தான் அன்பர்களை கொடுக்குறோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். அந்த பானலிங்கத்தை வச்சு அந்த பூஜைகளை வந்து நீங்கள் சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது அதோடு சேர்த்து நீங்கள் இந்த வழிபாடையும் செய்ய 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 மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். அப்போ அந்த கர்மதோஷங்கள் அழிஞ்சு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உணரும் பொழுது நிறைய நன்மைகளை அடைவீர்கள். அதே போல் இந்த சித்தர்கள் வழிபாடு பண்ணும்போது அந்த திருவுருவப்படத்துக்கு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சந்தனக்கட்டை வாங்கி வச்சுக்கோங்க. சந்தனக்கட்டை வாங்கி ஒரு கல் வாங்கி சந்தனக்கல் வாங்கி அதை நல்லா உரைங்க. உரைங்கன்னா நல்லா தேய்ங்க. நல்லா தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னா, அதில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, நல்லா அந்த சந்தனத்தை எடுத்து ஒவ்வொரு பொட்டாக வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு பொட்டு மேனிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பொட்டு வைங்க. அதோட ஒரு நல்ல குங்குமத்தை வச்சு பாக்ஸ் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த சித்தரோட திருவுருவப்படத்துக்கு இதை சுற்றி முடிக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறி இருக்குங்கிறது உண்மையே. அதே போல தான் இப்போ நீங்கள் இந்த பூஜைகள் செய்யும் பொழுது சரி, டெய்லி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அன்னதானத்திற்காக கருவூரார் சித்தரை மனசுக்குள்ளே நினச்சி ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ இல்லை ஒரு மஞ்சள் கலர் டப்பாலேயோ நீங்கள் சித்தரை மனசார நினச்சி டெய்லி அந்த காசை போட்டுட்டே வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் வரக்கூடிய காலங்களில் கருவூரார் சித்தரை முன்னிறுத்தி, சரிங்களா, அவரை முன்னிறுத்தி நீங்கள் அதை பெருமையாக பேசிக்காமல் கருவூரார் சித்தரை முன்னிறுத்தி நீங்கள் வந்து முடியாதவர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கலாம். இல்லை அந்த காசை எடுத்து வஸ்திர தானங்கள் பண்ணலாம். முடியாதவர்களுக்கு கல்வி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி கோயில் திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் செய்யும் பொழுதும், அதுவும் குறிப்பாக சிவாலயங்களில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு நீங்கள் ஏதாவது பண்ணினாலும் அது சித்தர்களுக்கு போய் சேருங்கிற சூட்சமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் செய்ய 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 மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் உணர முடியும் அன்பர்களே. இதே மாதிரி அஸ்வதி நட்சத்திரத்துலேருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா நட்சத்திரத்துக்கும் பாத ரீதியாக நம்ம வந்து இந்த சித்தர்களோட வழிபாடு சொல்லிகிட்டே வந்துட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால், உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி மித்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருக்காங்கன்னா, இது புதுயுகம் TV யில் நீங்கள் யூடியூப்பில் போய் டைப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அதில் அந்த லோகோ வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிளேலிஸ்ட்டுன்னு வரும். அதை போய் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் நம்ம இந்த பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இந்த சித்தர்களோட வழிபாடுகள் வரிசையாக வரும். இதை நீங்களும் கண்டு பயன்பெற்று உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் கொடுக்கும் பொழுது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், சித்தர்களுக்கு எப்பயுமே நான் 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 சொல்கிறத விட நாம் என்று சொல்பவர்களை ரொம்ப பிடிக்கும். அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணுறவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணிங்கனாலும், மிச்ச நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் அடுத்தவங்க ஷேர் பண்ணிங்கனாலும் அவங்க இது மூலமாக பயனடைஞ்சாங்கன்னா அந்த சித்தரோட அருள் உங்களுக்கும் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே மாதிரி இந்த கருவூரார் சித்தரையோட சூட்சமத்தையும் சொல்கிறேன். கரு அதை அடுத்த ஜென்மமே வேண்டாம்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கருவூரார் சித்தர், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் கருவூரார் சித்தரை நினைக்க நினைக்க மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள்ங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது நண்பர்களே. நாளை மற்றும் ஒரு சித்தர் வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.